வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை இன்று மிக ஒரு அற்புதமான அழகான ஒரு கோயில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கோயில் எங்கே இருக்குன்னா குறிஞ்சிப்பாடி டு பண்ருட்டி வழி சத்திரம் வழி குறிஞ்சிப்பாடி சத்திரம் நடுவில் அமைந்துள்ளது. வெங்கடாம்பேட்டை எனும் ஊரில் அருள்பாலிக்கிறார் வேணுகோபால சுவாமி வைகுண்டநாதர். சயன கோலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீராமர் மிக மிக ஒரு அழகான ஒரு திருக்கோலம். செங்கமலத்தாயார், ஆண்டாள், கருடாழ்வார், ஆஞ்சநேயர் அனைவரும் அருள்பாலிக்கும் ஸ்தலம். மிக ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம்ங்க. இந்த வீடியோவில் சுவாமியை தரிசனம் செய்து கொண்டே கோயில் சுற்றி பார்த்து கொண்டு தல வரலாறும் கேட்கலாம் வாங்க. தல வரலாறு மிக அருமையாக இருக்கும். வாங்க தல வரலாறு கேட்போம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெங்கடாம்பேட்டை முக்தி அளிக்கும் வேணுகோபால சுவாமி கோவில். அந்த கோவிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தன்னை வழிபட்டு தவமற்றிய சடமர்ஷனர் என்ற முனிவருக்கும் திருமால் காட்சி அருளிய இடமே வெங்கடாம்பேட்டை. இந்த வரலாற்றை பின்னணியாக கொண்டு கட்டப்படாத இங்குள்ள கிருஷ்ணர் கோவில். விஷ்ணு அலங்கார பிரியர். எனவே பக்தர்கள் அவரை விதவிதமாக அலங்கரித்து பார்ப்பது வழக்கம். அவரது அலங்காரத்தில் துளசி முக்கிய இடத்தை பிடித்திருக்கும். மனம் மிகுந்த பொருட்களை கொண்டு தன்னை அபிஷேகித்து துளசியால் தன்னை அலங்கரித்து வழிபடும் பக்தர்கள் கேட்கும் வரத்தை அருள்வது திருமாலின் வழக்கம். அப்படி தன்னை வழிபட்டு தவமற்றிய சடமர்ஷனர் என்ற முனிவருக்கும் திருமால் காட்சி அருளிய இடமே வெங்கடாம்பேட்டை. இந்த வரலாற்றை பின்னணியாக கொண்டு கட்டப்படாத இங்குள்ள கிருஷ்ணர் கோவில். கிபி 1464 செஞ்சியை ஆட்சி செய்த வெங்கடபதி நாயக்கர் என்னும் பாளையக்காரர் தனது பாசத்திற்குரிய சகோதரி வெங்கடம்மாளின் பெயரில் நிர்மாணித்த ஊர் இதுவாகும். அவரது பெயரால் வெங்கடம்மாள் பேட்டை என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் வெங்கடாம்பேட்டை என மருவியது. தல வரலாறு. ராமபிரான் தன் தம்பி லட்சுமணனுடன் சீதாதேவியை தேடி இவ்வழியாக வந்தார். இயற்கை எழிலும் அழகான சூழலும் பல்வேறு சுகந்த மணங்களும் நிரம்பியிருந்த தீர்த்தவனம் என்னும் இந்த பகுதி ராமரை கவர்ந்தது. எனவே ஒரு நாள் இரவு அங்கேயே தங்கினார். மனைவியின் பிரிவால் பல நாட்கள் தூக்கமின்றி தவித்த ராமபிரான் தம்பி லட்சுமணனின் மடி மீது தலை வைத்து சுகமாக நித்திரை செய்தார். பின்னர் தில்லைவனம் சிதம்பரம் நோக்கி புறப்பட்டு சென்றார். இலங்கை சென்று சீதையை மீட்ட ராமபிரான் திரும்பி வரும் வழியில் மீண்டும் இந்த இடத்திற்கு வந்தார். அப்போது சீதா பிராட்டியை அனுமன் ஆகியோருடன் ஆதிசேஷன் மீது துயில் கொண்டு அரங்கனை போல சேவை சாதித்து பூமியின் மகத்துவத்தை உலகறிய செய்தார். பிற்காலத்தில் சைவ வைணவர்கள் இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக தில்லைவனத்தில் அரங்கனாக காட்சி தந்து அருள்பாலித்த கோவிந்தராஜ பெருமாளின் சிலை கடலில் ஆழ்த்தப்பட்டது. இதனால் தில்லை திருச்சித்திரக்கூடம் வெறிசோடி போனது. இதை காண மனம் ஒப்பாத வைணவர்கள் பராந்தக சோழனிடம் முறையிட்டனர். மன்னரின் முயற்சியால் தில்லைவாழ் அந்தணர்களின் ஒப்புதலோடு திருச்சி திருச்சித்திரங்கூடம் பிரதிஷ்டை செய்த அரங்கனின் சிலை 18 அடி நீளத்தில் வடிவமைக்கப்பட்டது. ஆனால் அவ்வளவு பெரிய திருமேனியை பிரதிஷ்டை செய்ய எதிர்ப்பு கிளம்பவே தற்போதுள்ள சிறிய அளவிலான கோவிந்தராஜ பெருமாள் சிலை செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பேரழகனான அரிய துயில் அரங்கனாக உருவாக்கப்பட்ட 18 அடி சிலை ராமபிரானுக்கு மிகவும் பிடித்த தீர்த்தவனத்தில் வெங்கடாம்பேட்டை அனந்தசயன ராமனாக மக்களால் நிலைநிறுத்தப்பட்டது. திருமாலின் 18 அடி சிலையை திருச்சித்திரக்கூடத்தில் பிரதிஷ்டை செய்ய இடம் கிடைக்காத ஆதங்கத்தில் இருந்த வைணவர்கள் தில்லை வனத்திற்கு போட்டியாக தீர்த்தவனத்தை உருவாக்க நிலைப்பாடு கொண்டனர். அதன்படி தில்லையில் காலை தூக்கி நின்றாடும் நடராஜ பெருமானுக்கு ஒப்பாக கால் மடித்து ஊன்றி நின்று வேய்க்குழல் ஊதும் வேணுகோபாலனை பாமா ருக்மணி சமேதராக தனி சன்னதி அமைத்து மூலவராக்கினார். திருமூலட்டானத்து இறைவனுக்கு நிகராக வைகுண்டவாச பெருமாளையும் தொடர்ந்து ஆண்டாள், ஆழ்வார், உடையவர் ஆகிய மூர்த்திகளையும் பிரதிஷ்டை செய்தனர். இப்படி சிதம்பரத்தை பார்த்து ஒவ்வொரு சன்னதியாக உருவாக்கினர் என்கிறது வரலாறு. மற்றொரு வரலாறு, இந்த ஆலயத்திற்கு இன்னொரு வரலாறும் சொல்லப்படுகிறது. அது துவாபரயுகம் முடிந்து கலியுகம் தொடங்கிய காலகட்டத்தை பின்னணியாக கொண்டது. காலமாற்றத்திற்கு ஏற்ப அமைதி குலைந்து போர் சூழலிலும் அதர்மமும் தலை தூக்கி இருந்தது. இந்த சமயத்தில் சடமர்ஷனர் என்ற மகரிஷி வடநாட்டில் இருந்து அமைதி வேண்டி தென்னாட்டுக்கு பயணமானார். தென்னாட்டில் இன்றைய திருக்கோவிலூர் பகுதியில் பஞ்சகிருஷ்ண ஆரண்யம் என்னும் வனப்பகுதி வந்தவர் அதை ஒட்டிய நீர் வற்றியிருந்த கருட நதி தென்பெண்ணாறு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது வெப்பம் தாங்காமல் அவரது கால்களில் கொப்புளங்கள் தோன்றின. அந்த நேரத்தில் தென்கரை ஓரமாக ஒரு நீரூற்று தோன்றி ஓடிக்கொண்டிருந்ததை பார்த்தார். அதில் தன் காலை நனைத்து வெப்பத்தை தணிந்து கொண்ட மகரிஷி அதன் பாதையிலேயே பயணத்தை தொடர்ந்தார். அந்த பாதை தில்லைவனத்தின் வடகோடியில் உள்ள தீர்த்தவனம் என்ற இடத்தில் முடிவடைந்தது. அந்த இடம் இயற்கை எழில் சூழ அமைதியாக காட்சி தந்ததால் அங்கேயே அமர்ந்து மூவுலகம் போற்றும் பூமகள் நாயகனான திருமாலை வேண்டி கடுந்தவத்தில் ஈடுபட்டார். உலகில் மறுபடியும் அறம் தழைக்கவும் தர்ம நெறி நிலைக்கவும் இந்த தவத்தை அவர் மேற்கொண்டார். பலகாலம் தவத்திலேயே திளைத்த மகரிஷியின் பக்தியில் மகிழ்ந்த பெருமாள் தென்றல் வாடை ஆகிய காற்றுகளை சக்கரங்களாகவும் நான்கு வேதங்களை குதிரைகளாகவும் பிரம்மதேவரை சாரதியாகவும் கொண்ட தேரில் பிராட்டியாருடன் அமர்ந்தவாறு முனிவர் முன் காட்சி அளித்தார். பின்னர் வேண்டும் வரம் கேட்கும் வகை மகரிஷிக்கு அருளினார். மகரிஷியோ, இறைவா, தாங்கள் உலக நலனுக்காக எடுத்த அவதார வடிவங்களை காண ஆசைப்படுகிறேன் என்றார். அதற்கு இசைந்த திருமாலும் மச்ச, கூர்ம, வாரக, நரசிம்ம என ஒவ்வொரு அவதார கோலத்தையும் வரிசையாக சடமர்ஷனுக்கு காட்டினார். ராம அவதாரம் வந்ததும் மகிழ்ந்த மகரிஷி, ஐயனே, மானிட உயிர்களின் பொருட்டு பூலோகத்தில் ராமனாக பிறந்து எத்தனை துன்பங்களை அடைந்தீர், எத்தனை எத்தனை போர்களையும் நடத்தி அசுரர்களை வதைத்தீர். அந்த களைப்பெல்லாம் தீர தாங்கள் இவ்விடத்தில் இளைப்பாறுவதோடு பக்தர்களுக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்றார். அதன்படியே லட்சுமணன் ஆதிசேஷனாக மாறி மெத்தை விரித்து குடைபிடித்து தொண்டு புரிய சீதை பிராட்டி ஸ்ரீதேவி வடிவிலேயே பெருமாள் திருவடிகளை வருடியவாறு வீற்றிருக்க பெருமாளும் சயன கோலத்தில் காட்சி அருளினார். பின்னர் அடுத்தடுத்த அவதார காட்சியை மகரிஷிக்கு அருளினார். கிருஷ்ணனாக கோவர்தனகிரியோடு தோன்றி காட்சி அளித்தார். அப்பொழுது மகரிஷி, பெருமானே, இந்த மலை எதற்கு என்றார். இந்த பக்தர்களை கடும் மழையில் இருந்து பாதுகாப்பதற்காக என்றார் பெருமாள். அதற்கு மகரிஷி, இந்த மலை இங்கு தேவையற்றது. தங்கள் குழலோசையிலேயே பிரபஞ்சத்தை எல்லாம் மயக்கி பக்தி பரவசத்தை ஊட்டிய ஜெகன்மோகன பாலகோபால கிருஷ்ணனாக காட்சி தர வேண்டும் என்று வேண்டினார். பெருமாளும் அவ்விதமே ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபாலனாக காட்சியளித்தார். இப்படியாக 10 அவதார திருக்கோலங்களையும் கண்டு மகிழ்ந்த மகரிஷியை பார்த்து, இப்போது திருப்திதானே என பெருமாள் கேட்க, கிடந்த சயன கோலத்திலும் நின்ற கோலத்திலும் அருள்பாலித்த தாங்கள் இத்தலத்திலேயே அமர்ந்த திருக்கோலத்திலும் காட்சியளித்து கலியுக காலத்தில் மக்கள் தங்களது திருக்காட்சியைக் கண்டு பேரின்பத்தை அடைய அருள் புரிய வேண்டும் என்றார் மகரிஷி. தனக்கென எதுவும் கேட்காமல் உலக மக்களுக்காக வேண்டியதால் அமர்ந்த கோலத்திலும் அவருக்கு காட்சி தந்தார் பெருமாள் என்கிறது மற்றொரு வரலாறு. இத்திருத்தலத்தில் மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் பாமா ருக்மணி சமேத வேணுகோபாலனாகவும், அமர்ந்த திருக்கோலத்தில் வைகுண்டவாச பெருமாளாகவும், சயன கோலத்தில் அனந்தன் மீது துயில் கொண்ட அனந்த சயன ராமனாகவும் காட்சி தருகிறார். இம்மூன்று திருக்கோலங்களையும் ஒருங்கே வணங்கும் அடியவர்கள் அனைத்து செல்வங்களையும் பெறுவதோடு முக்தியையும் பெறுவார்கள். இந்த ஆலயம் பெரிய மதில் சுவர்களை கொண்டு சுமார் 30,000 சதுர அடியில் 7 நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு திசை பார்த்து அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தின் கீழ்ப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கல்வெட்டு கிபி 1884ஆம் ஆண்டில் ஆட்சி செய்த விஜயநகர மன்னர் காலத்தை உறுதி செய்கிறது. 7 நிலை கோபுர வாசலை கடந்ததும் பலிபீடம், அதன் அருகே அபூர்வ கோலத்தில் கருடாழ்வார் சன்னதி இருக்கிறது. பெரும்பாலான ஆலயங்களில் நின்று கை கட்டி வணங்கி நிற்கும் கோலத்திற்கு பதிலாக இரண்டு கைகளையும் மடித்து பத்மாசன கோலத்தில் இத்தல கருடன் வீற்றிருக்கிறார். கைகள் இரண்டும் வணங்கி நிற்க இடைக்கையில் நாகம் சுற்றி படமெடுத்து உள்ளது. காதுகளில் பத்திர குண்டலங்களோடு இந்த கருடாழ்வார் காட்சி தருகிறார். மகா மண்டபத்திற்குள் தெற்கு நோக்கி இருக்கும் சன்னதி அமர்ந்த நிலையில் வைகுண்டவாசன் சன்னதி உள்ளது. இவருக்கு மேலே ஆதிசேஷன் 5 தலைகளுடன் குடை விரித்து காத்து நிற்கிறார். இது அமர்ந்த நிலை கோலமாகும். இதனை அடுத்து சடமர்ஷன மகரிஷியின் விருப்பத்திற்கு ஏற்ற பெருமாள் காட்சி கொடுத்த வேணுகோபால சுவாமி சன்னதி இருக்கிறது. சுமார் 6 அடி உயரத்தில் சங்கு சக்கரங்களை இரு கரங்களில் தாங்கி நின்ற கோலத்தில் இவர் அருள்பாலிக்கிறார். மற்ற இரு கரங்களும் வேய்க்குழலை பிடித்து ஊதியபடி இருக்கிறது. வேணுகோபாலரின் இருபுறமும் ருக்மணி சத்யபாமா வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். மூலவரை தரிசித்து தெற்கே திரும்பினால் செங்கமலவல்லி தாயார் சன்னதி உள்ளது. பத்மாசன கோலத்தில் இரு கரங்களில் தாமரை மலர்களை ஏந்தியும் மற்ற இரு கரங்களில் அபய முத்திரைகளுடன் தாயார் காட்சி தருகிறார். வடக்கே ஆண்டாள் சன்னதி காணப்படுகிறது. இதன் அருகே சுமார் 18 அடி நீள பாம்பனையில் துயில் கொண்ட கோலத்தில் சயன ராமர் காட்சி தந்து பார்ப்பவர்களை பரவசப்படுத்துகின்றார். அவரது திருமார்பில் திருமகளும் திருவடியில் சீதா பிராட்டியும் வீர ஆஞ்சநேயரும் வீற்றிருக்கின்றனர். இவ்வாலயத்தில் கார்த்திகை தீபத் திருவிழா, வைகுண்ட ஏகாதசி, தை திருநாள், தெலுங்கு புத்தாண்டான யுகாதி பண்டிகை ஆகியவை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தினமும் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த ஆலயத்தில் 150 ஆண்டுகளுக்கு பிறகு பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. சூரிய சந்திரர் வழிபாடு. கிருஷ்ணராகவும் ராமனாகவும் பெருமாளாகவும் இத்தலத்தில் திருக்காட்சி தரும் திருமாலை பக்தர்கள் மட்டுமின்றி சூரியனும் சந்திரனும் வழிபடுவது மிக சிறப்பான நிகழ்வாக கூறலாம். ஆண்டுதோறும் ஆவணி மாதம் 25ஆம் நாளில் இருந்து 6 நாட்கள் காலை 6 மணிக்கு சூரியன் தன் ஒளிக்கதிர்களால் மூலவரை வணங்குகிறார். அதே போல புரட்டாசி மாத பௌர்ணமி முன்னும் பின்னும் தலா 3 நாட்கள் சந்திரன் தன் ஒளியில் கதிர்களால் செங்கமலவல்லி தாயாரின் வணங்குகிறார். இது ஓர் அதிசய வழிபாடு நிகழ்வாகும். இப்படி சூரியனும் சந்திரனும் ஒரு சேர வழிபடும் திருத்தலங்கள் மிக சிலவே. அதிலும் வைணவ ஆலயங்களில் காண்பது அரிது. இந்த குறையை போக்கும் இவ்வாலயம் அமைவிடம் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் இருந்து பண்ருட்டி செல்லும் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. வெங்கடாம்பேட்டை வேணுகோபால சுவாமி கோவிலுக்கு செல்ல குறிஞ்சிப்பாடி, பண்ருட்டி, வடலூர் ஆகிய ஊர்களில் இருந்து பேருந்து மற்றும் ஆட்டோக்கள் வசதிகள் உண்டு.
வீட்டில் இருந்தபடி சுவாமியை தரிசனம் செய்ததற்கு மிக்க மிக்க நன்றி. பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.